Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கனோட ஈரலை வச்சு தாங்க நம்ம வந்து மிளகு ஈரல் வறுவல் வந்து செய்ய போகிறோங்க. ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து இருக்குங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நமது சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக வருங்க. குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த கடாயில் வந்து நம்ம வந்து வெள்ளை சாதத்தை போட்டு பிசைஞ்சு ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்கள், அதில் வர சுவையே வேறு லெவலாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே இதில் வந்து சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து கண்ணாடி பதம்னு சொல்ல இல்லைங்களா, அந்த பதம் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து சிக்கனாக நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுத்தா ஒரு சில குழந்தைங்க வந்து இந்த சிக்கனை வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதே அந்த ஈரல் வந்து சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் கால் கிலோ அளவுக்கு நம்ம வாங்கிட்டு வந்து இது போல் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் வந்து இது போல் நாலாக கீறிட்டு இதோட சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதோடையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து சிக்கன் வேகிற நேரம் கூட இதுக்கு வராதுங்க. ரொம்பவுமே சீக்கிரம் வந்து சட்டுன்னு வெந்துடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இதோடையே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வந்து நம்ம ஈரல் வாங்குறோம் இல்லைங்களா, அதை வந்து பொடியாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு பீஸாக வந்து ஒவ்வொரு ஈரலையும் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து கரைஞ்சி போயிடாது, அதனால் வந்து நீங்கள் வந்து நாலு பீஸாக நீங்களே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பெருசாக போடுறதுக்கு இது போல் நம்ம வந்து சிறுசாக கட் பண்ணி போட்டு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணது எல்லாமே இதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து அப்படியே முன்ன பின்ன நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். இதை வந்து இந்த ஈரலை குழந்தைய விரும்பி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா மாவு மாதிரி கரைஞ்சி போகுங்க. அந்த அளவுக்கு இருக்கும். நாக்கில் வச்சதுமே ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இப்போ நல்லா பரட்டியாச்சுங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் இதிலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா முன்ன பின்ன பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் உப்பும் நல்லா பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து நிறையா தண்ணி நீங்கள் சேர்க்கணுங்கிறது இல்லைங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா சிம்மிலேயே வேக வச்சு எடுக்கணுங்க. சீக்கிரம் வந்து வெந்துடும், ஆனால் சிம்மிலேயே வேக வைங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பரட்டி விட்டாச்சுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தான் தண்ணி சேர்த்துருக்குறேனுங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா தண்ணி வந்து இந்த ஊற்றி இருக்கிற தண்ணி வந்து சிம்மிலேயே நல்லா வெந்து சுண்டி வரணுங்க. நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் மிளகு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இடித்து எடுத்துட்டு அதை வந்து இது மேலே தூவிடுங்க. தூவிட்டு அவ்வளோதாங்க, நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. முன்ன பின்ன நல்லா பரட்டி விட்டிங்கன்னா இந்த மிளகோட வாசனை வந்து நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கப்புறம் தாங்க மிளகு சேர்க்கணும். மிளகு சேர்த்துட்டு நல்லா இடித்த மிளகாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா முன்ன பின்ன பரட்டி விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் அந்த மிளகு சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வில் இருக்கணுங்க. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
நம்மளுக்கே வந்து கோல்டு அதிகமாக பிடிச்சதுன்னா எதுவுமே சாப்பிட்றதுக்கு பிடிக்காதுங்க. இது போல் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு தான் ரொம்பவுமே தோணும். அப்போ வந்து இந்த மிளகு ஈரல் வறுவல் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கோல்டு வந்து சீக்கிரம் சரியாயிரும், குழந்தைகளுக்கும் சரியாயிருங்க. ஏன்னா லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து மிளகு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா அதோட வாசனையும் ஃப்ளேவரும் அதிலேயே தான் இருக்கும். அதனால் வந்து சீக்கிரம் வந்து கோல்டு வந்து சரியாயிருங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் என்கிட்ட சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.